பறையின் வகைகள். பறையின் இசையும் வடிவமும் நுணுக்கமாக வேறுபடுகிறது. அவற்றில் முக்கியமானவை வருமாறு. அரிப்பறை – அரித்தெழும் ஓசையையுடைய பறை. அரிப்பறை மேகலை யாகி யார்த்தவே (சீவக சிந்தாமணி. 2688). ஆறெறிபறை – வழிப்பறி செய்வோர் கொட்டும் பறை. திருக்குறள் 1076. ஆறெறிபறையுஞ் சூறைச் சின்னமும் (சிலப்பதிகாரம். 12இ 40). உவகைப்பறை – மகிழ்ச்சியைக் குறிக்கும் பறை. திவாகர நிகண்டு. சாப்பறை – சாவில் அடிக்கப்படும் பறை. திவாகர நிகண்டு. சாக்காட்டுப் பறை – இறுதிச் சடங்கின் போது இசைக்கும் பறை. வெட்டியான்பறை – சில விசேடகாலங்களிற் கொட்டும் பறை. நெய்தற்பறை – நெய்தல் நிலத்துக்குரிய பறை. திருக்குறள் 115. பம்பை – நெய்தனிலங்கட்குரிய பறை. திவாகர நிகண்டு. தழங்குரற் பம்பையிற் சாற்றி (சீவக சிந்தாமணி 0). மீன்கோட்பறை – நெய்தநில பறை. இறை. 1இ பக். 17. மருதநிலப்பறை – மருதநிலத்திற்குரிய பறை. கல்லவடம் – ஒரு வகைப்பறை. கல்லவடமிட்டு திசைதொழு தாடியும் (தேவாரம். 576, 6). குரவைப்பறை குறிஞ்சி நிலத்துக்குரியது. குறிஞ்சிப்பறை ஸ்ரீ குறிஞ்சி நிலத்துக்குரிய தொண்டக பறை. தடறு தொண்டகப்பறை. அக. நீ. குறும்பறை குறும்பறை யசை (புறநானூறு. 67, 9). கொடுகொட்டி ஒரு வகைப்பறை. கொடுகொட்டி யாடலும் (சிலப்பதிகாரம். 6, 43). குடமுழவங்கொடு கொட்டி குழலுமோங்க (தேவாரம். 225, 2). கோட்பறை செய்திகளை நகரத்தார்க்கு தெரிவிக்கும் பறை. தமுக்கு செய்தி தெரிவிக்க முழக்கும் ஒருகட்பறை. நிசாளம் ஒருகட்பறை. நிசாளந்துடுமை சிலப். 3, 27 உரை. சூசிகம் ஒருவகை பறை. தகுதி என கூறும் நெறி. தக்கை அகப்புறமுழவு மூன்றனுள் ஒன்றாகிய ஒருவகை பறை. பிங்கல நிகண்டு சிலப்பதிகாரம். 3, 26 உரை. தடாரி பம்பை என்னும் பறை. பிங்கல நிகண்டு. பறைத்தப்பட்டை தண்ணம் தம்பட்டம் திடும் திண்டிமம் நாவாய்ப்பறை திமிலை சிலப்பதிகாரம். 3, 27 உரை. தலைப்பறை யானை முதலியவற்றின் முன்னே கொட்டும் பறை. படலை வாயகன்ற பறை. சூடாமணி நிகண்டு. பண்டாரமேளம் அரச விளம்பரங் குறிக்கும் பறை. பன்றிப்பறை காட்டுப்பன்றிகளை வெருட்ட கொட்டும் பறை. பிங்கல நிகண்டு. முரசம் வெற்பறை போர்ப்பறைகள். முரசமிடைப்புல திரங்க வாரமர் மயங்கிய ஞாட்பில் புறநானூறு. 288. பூசற்றண்ணுமை பகைவருடன் போர்புரிதற்காக வீரரை அழைத்தற்கு கொட்டும் பறை. நன்னூல். முருகியம் குறிஞ்சி நிலத்தில் முருகனுக்குரிய வெறியாட்டு பறை. தொல்காப்பியம். போ. 18 உரை. வெறியாட்டு பறை குறிஞ்சி நில பறை. வீராணம் ஒருவகை பெரிய பறை. வீராணம் வெற்றி முரசு திருப்புகழ். 264. பஞ்சமாசத்தம் சேகண்டி கைத்தாளம் காளம் என்றும் தத்தளி மத்தளி கரடிகை தாளம் காகளம் என்றும் இருவிதமாகச் சொல்லும் ஐவகை பறை.